ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதே நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இன்னைக்கு இந்த வராகி அம்மாவின் உருவத்தை தொட்டதின் பலனாகவும் உனக்கான பரிசாகவும் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. உனக்கு மனநிறைவும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் விதத்தில் அனைத்தையுமே உனக்காக நான் நடத்த போகிறேன். நீ எப்போதுமே மன நிறைவோடும் தெளிவோடும் அமைதி தரக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்ய. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் யார் விஷயத்திலும் தலையிடாதே. உன் கூட இந்த வராகியம்மா நான் இருக்கேன்றதை நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துருச்சு. நீ என்னை சர்வ சாதாரணமாக நினச்சிட வேணாம். உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் அவர்கள் நடத்தையுமே கூட நான் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீயாக என்னை தேடி வரல, அப்படி வரவும் முடியாது. நீ என்னை தேடி வரணும், என்னை முழுசாக நம்பி வணங்கணும்னு நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன். அப்படி இருக்கும்போது யார் மத்தியிலும் நீ தோற்று போகும்படியும் அல்லது தோல்வியை தழுவும்படியும் விட்டுட மாட்டேன். நிச்சயமா எல்லார் கண் முன்பாகவும் எல்லாரும் கண்டு வியக்கும் வண்ணமும் உன்னை மிக பெரும் செல்வந்தனாக மாற்ற போறேன். அதுவும் நீ நினைச்சதை விட சிறப்பான வாழ்க்கைய இந்த வராகியம்மா கொடுப்பேன் என் செல்லமே. என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு எதை எப்போது செய்யணும்னு எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள நீ தயாராக இருந்தினா உன்னுடைய பிரச்சனையை நான் துரத்தி அனுப்பிச்சிடுறேன். நீயும் இப்பொழுது நடக்கும் விஷயங்களை பற்றி பெருசாக நினைக்காம கவலைப்படாம அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷத்தை எதிர்கொள்ள தயாராகு. உனக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தையாவது லட்சியமாக குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அதில் ஜெயிக்கணுங்கிறத மட்டுமே விடாப்பிடியாக வச்சுக்கிட்டு வேலை செய்யும்போது நீ நினச்சதை விட மிகப்பெரிய காரியத்தில் மிகப்பெரிய லட்சியத்தில் வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் உன்னுடைய கவலையும் கண்ணீரும் மறைஞ்சு போக போகுது. தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தீனா அது உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைக்கும். தங்கத்தை நெருப்பில் போட்டு தான் தூய்மைப்படுத்துவார்கள். அதே போல துன்பங்கள் தான் நெருப்பாக இருந்து உன்னை தூய்மைப்படுத்துது, சுத்தப்படுத்துது, பக்குவப்படுத்துதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. துன்பம் வரும்போது தான் அது உன்னை இன்னும் இன்னும் வைராகியமான பக்குவப்பட்ட ஆளாக, துன்பங்களை விட்டு வெளிவருவதற்கான தைரியத்தை கொடுக்கும் விஷயமாக மாற்றும். அதனால உன்னை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த துன்பத்தை கண்டு பயந்து ஓடாம தைரியமாக போராடு. வாழ்க்கையில எல்லாருக்குமே துன்பம் வரதான் செய்யும். அவங்கவங்க அதை சமாளித்து வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கணுன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டினா வெற்றி நிச்சயமாக உன்வசமாக மாறிவிடும். உன் பேச்சில் இனிமையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான கொள்கையில தெளிவும் நீ செய்யக்கூடிய செயலில் உறுதியும் இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் உன்னால் சாதிக்க முடியும். உன்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் செல்லமே.
வாசனைங்கிறது சில நிமிஷம் வரைக்கும் உன் கூட இருக்கும். அதே போலதான் வறுமை என்பதும் வாழ்க்கையில சில காலம்தான் இருக்குமே தவிர அது நிரந்தரமாக உன் கூடவே இருப்பதற்கு இந்த வராகியம்மா நானும் விட்டுட மாட்டேன். ஒரு மனிதனுக்கு அழகு என்பது இளமை காலத்துல ஒரு வயசு உள்ள வரைக்கும் தான் இருக்கும். அதே போல உன்னை சுற்றி நல்ல உறவுகளும் நல்ல மனிதர்களும் இருக்கணும்னா அதற்கேற்றாற் போல நீ நல்ல எண்ணத்தை வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்ய பழகு. நீ செய்கிற நல்ல செயல்களை பார்த்து நிச்சயமாக மனிதர்கள் உன்னை நோக்கி வரும்படி நான் பார்த்துக்கிறேன். பூக்கள் உதிர்ந்து போச்சுன்னா அதுக்காக கண்ணீர் விடக்கூடாது. இன்னும் இருக்கக்கூடிய பூக்களுக்காக தண்ணீர் விடணும். ஆம் என் செல்லமே, நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு செடியில நிறைய பூக்கள் இருக்கும். அதில் சில பூக்கள் உதிரும், சில பூக்கள் காய்கனிகளை கொடுக்கும். ஐயோ இவ்வளோ பூ உதிர்ந்துடுச்சேன்னு நினச்சி உதிர்ந்த பூக்களையே பார்த்து வருத்தப்படுறதுக்கு பதிலாக இருக்கிற பூக்களாவது அழகா மலர்ந்து காயா கனியா வரணுன்ற நம்பிக்கையோட தண்ணீர் ஊற்றும் போது அது நிச்சயமாக உனக்கான விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும். காயாகவும் கனியாகவும் உனக்கு பலனை கொடுக்கும். அதே போலதான் வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் உனக்கு பிடிச்சும் கூட உன்னை விட்டு போயிருக்கலாம். நீ எதிர்பார்த்து நடக்காம போயிருக்கலாம். ஆனால் நடக்காத விஷயங்களையே நினச்சி கவலைப்படுறதுக்கு பதிலாக நடக்க வேண்டிய விஷயங்களுக்காக நீ என்ன செய்யணும்னு யோசிச்சு செஞ்சினா அது நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றும். உன்னை மறந்து உன்கிட்ட பேசாம போன உறவுகளுக்காக நீ கவலைப்படாத. யார் வேணாலும் எப்போ வேணாலும் என்கிட்ட வந்து பேசலாம், எப்போ வேணாலும் என்னை நோக்கி வரலாம்னு எல்லாரும் சுலபமாக அணுகக்கூடிய அளவுக்கு தயாரான பிள்ளையாக இரு. மலரும் உறவுகளுக்கு கை கொடு. உன்கிட்ட வந்து பேசுகிற மனிதர்களுக்கு நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையோடு நடந்துக்கிட்டீனா அதை பார்த்து இன்னும் இன்னும் உன்னை நோக்கி நல்ல மனிதர்கள் நிச்சயமாக வருவாங்க. அன்புக்கு உருவம் கிடையாது, பாசத்துக்கு வடிவம் கிடையாது, வாழ்க்கை இதுவரை தான் வாழணும்னு வரம்பும் கிடையாது. அதே போல இந்த உலகில் நடக்கும் விஷயங்கள் எதுவும் நிரந்தரமும் கிடையாது என் செல்லமே. மனித வாழ்க்கையில நீ ஒரு முறை தான் பிறக்க போற, ஒரு முறை தான் இறக்க போறீங்க. அதனால மனித வாழ்க்கையை வாழும் வரையும் இருக்கும் காலம் வரையிலும் ஆனந்தமாய் வாழ்வது ஏன் எண்ணமா வச்சுக்கிட்டு எப்போதும் ஆனந்தமா மகிழ்ச்சியா நிம்மதியா வாழ பழகு. உன்னுடைய எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும்போது வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கும். இப்போதே உன்னுடைய எல்லா கவனத்தையும் ஒரு நிலைப்படுத்து. நீ என்ன யோசிக்கிறியோ அதை எப்படி செயலாக மாற்றுவதுன்னு யோசி. அதை செயலாக மாற்றிட்டு உன் பேச்சிலையும் அதுவே பிரதிபலிக்கட்டும். இப்படி ஒரே விஷயத்தை பற்றியே உன்னுடைய கவனம் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடக்கிறதும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். அன்பை தேடி நீ போகணுன்ற அவசியம் இல்லை. எல்லா உயிர்களிடத்திலும் நீ அன்பாக நடந்துக்கிட்டினா உண்மையான அன்பு கொண்ட மனிதர்களும் உனக்கான நல்ல விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வரும். நீ தேடி தேடி போய் கிடைச்சாலும், நீ தேடாமலே சில மனிதர்கள் உனக்கு உறவாக கிடைச்சாலும் யாரையுமே விட்டு விலக வேணாம். உன்னுடன் பேசும் பழகும் உறவுகளை நீ ஒருபோதும் மறக்கவும் கூடாது, விட்டு விலகவும் கூடாது. யார் உன்னை நோக்கி வந்தாலும் அவர்களை உறவாக ஏற்றுக்கொள். யார் உன்னை விட்டு போனாலும் அதுக்காக கவலைப்படாம அவங்கள அவங்க போக்கிலேயே விட்டுட்டினா உன்னை விட்டு பிரிஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு தானாக உணர்ந்து உன்னை தேடி வருவாங்க. முன்னெல்லாம் எது எதுக்கும் ஆசைப்படுவ, எதை எதையோ விரும்பின. இப்போதெல்லாம் எதை பார்த்தும் விரும்பாம பேசாம அமைதியா நிம்மதியாலே இருந்தா போதும்னு நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை உன்னை பக்குவப்படுத்திடுச்சு தானே. கவலைப்படாத. இந்த உலகத்துல 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு மாசத்தை சமாளித்து ஆனந்தமாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. 10,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு பத்தாதுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாமே அவரவர்கள் செய்கிற செயலிலும் எடுக்கிற முடிவுகளிலும் தான் இருக்கு. நீயும் உன் வாழ்க்கையில என்ன கிடைச்சாலும் அது பத்தாது, இது போதாது, அது குறைவா இருக்கு, இது குறையா இருக்குன்னு சொல்லாம கிடைச்சதை ஏற்றுக்கொண்டு திருப்தியா மனநிறைவோடு வாழ முயற்சி செய்யும்போது உனக்கு தேவையானது எல்லாத்தையும் இந்த வராகி அம்மா நானே கொடுப்பேன் செல்லமே. எப்போவுமே கடிகாரத்தில் நேரம் சரியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் மனிதர்கள் தான் உங்களுக்கு வசதிக்கு ஏற்றாற் போல் 10 நிமிஷம் கூடுதலாக வைக்கிறீங்க, 10 நிமிஷம் தாமதமாக வைக்கிறேன்னு கடிகாரத்தில் நேரத்தை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. அதே போல தான் வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடந்தாலும் அதில் ஏதாவது ஒன்று தப்பாக போகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான், மாற்றங்கள் தான் முரண்பாடுகளை உண்டாக்குது. காலம் எந்த விஷயத்தையும் தப்பாக நடத்துறது கிடையாது. நீ செய்கிற செயலோ அல்லது நீ பேசிய பேச்சோ ஏதோ ஒன்று தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வருவதற்கு மூல காரணமாக அமைஞ்சிடுது என் செல்லமே. எப்போவுமே உன்னுடைய தவறு என்னங்கிறத நீ உணர்ந்து கொண்டு நீ அமைதியாக மாறிட்டினா ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டாய். மனிதர்கள் தவறு செய்வது இயல்பான ஒரு விஷயந்தான்னு புரிஞ்சுக்கோ. உன் பக்கம் என்ன தப்புன்னு யோசிச்சு உன் தப்பை திருத்திக் கொள்ள தயாராக இருந்தினா உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறிடும். நிச்சயமாக நீ உயர்வாய். தர்மத்தின் வழியில போகக்கூடிய உனக்கு பேராசையும் சுயநலமும் வராம நான் பார்த்துக்கிறேன். அதே போல பொறாமை, ஆணவம், குரோதம் இந்த 3 விஷயங்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு நீயும் உண்மையா நேர்மையா சரியா நடந்துக்கோ. எந்த பலனையும் எதிர்பார்க்காம உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செய்யும் போது இந்த வராகியம்மா நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் பாவங்களும் தீர்ந்து நீ நல்லபடியாய் வாழ்வதற்கு ஏற்ற விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன் என் செல்லமே.
இன்ப துன்பம்னு மாறி மாறி வரக்கூடிய மனித வாழ்க்கையில உனக்கான துன்பங்களையெல்லாம் தீர்த்து வச்சு விலக்கி வச்சு உனக்கான இன்பத்தை மட்டும் நீ எப்போதும் அனுபவிக்கும்படி இந்த வராகி அம்மா அற்புதம் செய்ய போறேன். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் உண்மையா இருக்கணும்னு நினைக்காம உனக்காகவும் மனசாட்சிக்காக உண்மையா இருக்கணும்னு நினை. அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல வாழாம உனக்கு பிடிச்சது போல உன் மனசாட்சிக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நீ உண்மையாக இருக்கும்போது உனக்கு எதை பற்றிய கவலையும் பிரச்சனைகளும் வராது. அடுத்தவன் ஆயிரம் செய்யலாம், என்ன வேணா பேசலாம், அது அவங்களோடது. உனக்கு நீ என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசிச்சு சரியா செய். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சிறந்த சிந்தனையும் உயர்ந்த எண்ணங்களும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கனா அதுக்கு காரணம் உன்னுடைய தந்தை சிறந்தவர். இந்த அளவுக்கு நீ அன்பும் பாசமோட இருக்கினா அதுக்கு காரணம் உன்னுடைய தாய் சிறந்தவள். அதே போல உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு காரணமாக இந்த வராகியம்மா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாவற்றிலும் சிறந்ததை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சதுமாக இருக்கும்படி நான் மாற்றி அமைக்க போறேன். எப்போதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம தேடி தவிக்காம நிம்மதியாக இருக்க காத்துக்கோ. உன் எதிர்பார்ப்பை நீ குறைச்சிக்கிட்டினா உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியுடையதாக மாறிடும். பேசுறத கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு வேலையை கொஞ்சம் அதிகமாக நீ செய்யும் போது எல்லாராலும் தேடப்படுவாய் என் செல்லமே. நீ நேர்மையா வாழ்றதுங்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதே நேர்மையை அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கும்போது எல்லாருமே உண்மையா நேர்மையா இருக்கணும்னு நினைக்கும் போது அது தவறாகிவிடும் என் செல்லமே. மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழ்நிலையில மாறுபட்டவர்களாக வேறுபட்டவர்களாக இருக்க தான் செய்வாங்க. யார் எப்படி இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்க பழகு. வாழ்க்கைனா பிரச்சனைகள் வரதான் செய்யும். பிரச்சனைகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி தான், இதுவே வாழ்க்கை கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்து. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு அதை கண்மூடித்தனமாக நம்பாமல் அவங்க சொல்கிறதுல எது சரி எது தவறு, உன் வாழ்க்கைக்கு எது சரியாக வரும் எது சரியாக வராதுன்னு யோசிச்சு அதை நீ பின்பற்றும் போது எல்லாமே சரியாக நடந்துவிடும். உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக இந்த வராகியம்மா நான் இருப்பேன்னு சொல்லிட்டேன். நீ எப்போதும் சந்தோஷப்படும்படியும் மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கொள்ளும்படியும் கூட உனக்கு தேவையானதையெல்லாம் நானே செஞ்சு தந்துடுறேன். நீயும் சந்தோஷமாயிரு, மற்றவங்களையும் சந்தோஷமாக பார்த்துக்கோ.
பொறுமையிலேயே சிறந்த பொறுமைனா அடுத்தவங்க யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்காம கண்டுக்காம உன்னை கட்டுப்படுத்தி உன் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியாக இருப்பது தான். அதே போலதான் யார் என்ன சொன்னாலும் எதுக்கும் கவலைப்படாம உனக்கு கிடைச்சதே போதுன்ற திருப்தியோட மனநிறைவோட மகிழ்ச்சியோட நீ வாழும்போது உன் வாழ்க்கை அழகானதாய் ஆகிவிடும். அடுத்தவங்க உன்னை தூக்கி எறிஞ்சு பேசினாலும் நீ வருத்தப்படாம அவங்க கண்ணு முன்னால வாழ்ந்து காட்டு. மற்றவர்கள் உன்னை தேடி வந்து நீதான் பெருசுன்னு பாராட்டி வியக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றத்தான் போறேன். யார் என்ன சொன்னாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் குடும்பத்தில் நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அது எல்லாவற்றையும் உனக்காக நான் செஞ்சு தர்றேன் என் செல்லமே. நீ சம்பாதிக்கிற பணத்தின் மூலமாக உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் நம்புனினா அது பொய்யானதாக இருக்கும். கிடைச்ச பணத்தில் நீ சம்பாதிச்ச வருமானத்தில் எந்த அளவுக்கு நீ தான தர்மம் செஞ்சங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியே அடங்கி இருக்கு. அதனால் எப்போதுமே தனக்கு போக தான தர்மம் செய்யணுன்ற எண்ணத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய். வாழ்க்கையில் இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டு வெந்து நொந்து போயிருக்கிற உனக்கு தனிமையிலும் துணையாக நான் இருந்து உனக்கான அமைதி கூடவே அற்புதமான அழகான வாழ்க்கையையும் அமைச்சு தருவேன் என் செல்லமே.